தன்னை பற்றி நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் பொய்யான கருத்துக்களை வெளியிட்டுள்ளதாகவும் முடிந்தால் நாடாளுமன்றத்தில் தெரிவித்த கருத்துக்களை பொதுவெளியில் வெளிப்படுத்துமாறும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனின் புதல்வர் சாரங்கன் சவால் விடுத்துள்ளார். சோலார் நிறுவனம் சாரங்கனுக்கு முப்பது மில்லியன் ரூபாய் பணம் கொடுத்து அனுமதி பெற்றதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருந்தார்.
மொத்தமாக எழுபது மில்லியன் ரூபாய் கையூட்டல் வேண்டிக் கொண்டு இந்த ஜமீன்தார் அவருடைய பேருக்கு நாற்பது மில்லியன், அவருடைய மகனுடைய பேருக்கு முப்பது மில்லியன்.
எனினும் தன்னை பற்றி சொன்ன விடயத்திற்கு ஏதாவது ஒரு ஆதாரம் இருந்தால் பகிரங்கமாக வெளியிட முடியுமா அல்லது உறுதிப்படுத்த முடியுமா என சாரங்கன் தன்னுடைய பேஸ்புக் பக்கத்தில் கேள்வி எழுப்பியுள்ளார். நாடாளுமன்றில் ஏதோ ஒரு சோலார் நிறுவனம் அனுமதி பெறுவதற்காக முப்பது மில்லியன் ரூபா பணத்தை அண்மையில் எனது வங்கியில் வைப்பிட்டிருந்ததாகவும் தன்னிடம் ஆதாரம் இருப்பதாகவும் அதை நாடாளுமன்றில் சமர்ப்பிப்பதாகவும் நாடாளுமன்ற சிறப்புரிமைக்குள் ஒளிந்து நின்று அர்ஜுனா உரையாற்றியிருந்தார். இதுதான் அர்ஜுனா அவர்கள் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்த ஆதாரம் என்ற ஆவணங்கள் சிலவற்றின் பிரதிகளை சாரங்கன் தன்னுடைய பேஸ்புக் பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். இதில் எங்கே முப்பது மில்லியன் ரூபாய் வைப்பிட்டதற்கான ஆதாரம் உள்ளது எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த ஆவணம் என்னவென்றால், குறித்த சோலார் திட்டத்தை பூநகரியில் செயற்படுத்த முயன்ற நிறுவனம் இன்னொரு நிறுவனத்தோடு செய்த வேலை ஒப்பந்தத்தின் போட்டோ பிரதியே இது. ஒரு பொய்யை நாடாளுமன்றில் சில பேப்பர் துண்டுகளை காட்டி நாடாளுமன்ற சிறப்புரிமைக்குள் ஒளிந்து நின்று கதைத்தால் உண்மை போல சித்தரித்து விடலாம் என கீழ்த்தரமாக செயற்படுகின்றார் அர்ஜுனா. கீழே உள்ள ஆவணத்தில் சில பக்கங்களை காணவில்லை. அர்ஜுனா அவர்கள் நாடாளுமன்ற சபா பீடத்திற்கு சமர்ப்பித்த ஆதாரம் என்ற ஆவணத்தில் நான் பதிவிட்டுள்ள பக்கங்கள் மாத்திரமே இருந்தன. நான் எதையும் தணிக்கை செய்யவில்லை. மீண்டும் சொல்கிறேன், அர்ஜுனா அவர்கள் என்னை பற்றி சொன்ன விடயம் உண்மை என்றால் தைரியம் இருந்தால் நாடாளுமன்றில் சொன்ன அதே கருத்தை பகிரங்கமாக சொல்லட்டும். நான் சட்ட ரீதியாக என் தரப்பு நியாயத்தை நிரூபித்து காட்டுகிறேன் என சாரங்கன் தன்னுடைய பேஸ்புக் பதிவில் குறிப்பிட்டுள்ளார்.